ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு கள ஆய்வுக்காக வருகை தரும் தமிழக முதலமைச்சரை வரவேற்பது குறித்து ஆலோசனைக் கூட்டம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் கள ஆய்வு செப்டம்பர் இருபத்து ஒன்பது மற்றும் முப்பது ஆகிய தேதிகளில் வருகை புரியும் முதல்வரை சிறப்பான முறையில் வரவேற்பதற்காக மாவட்ட திமுக சார்பில் ஆலோசனைக் கூட்டம் அவைத்தலைவர் சத்தியமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ராஜகண்ணப்பன் மற்றும் மாவட்டக் கழக செயலாளர் காதர்பாட்ஷா முத்துராமலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் ஆலோசனை வழங்கினார்கள். முதல் அமைச்சர் பங்கேற்கும் நிகழ்ச்சியில் சுமார் ஐம்பதாயிரம் பேர் கலந்து கொள்ள உள்ளனர் மற்றும் புதிய திட்டப்பணிகள் தொடங்கி வைத்து நலத்திட்ட உதவிகள் வழங்கி பின்னர் மீனவர்கள், வியாபாரிகள், பொதுமக்களை நேரில் சந்தித்து குறைகளை கேட்டறிகிறார் என்று தெரிவித்தனர். கூட்டத்தில் முருகேசன் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா, ராமநாதபுரம் நகர்மன்ற தலைவர் ஆர் டொன்டி கே கார்மேகம், துணைத் தலைவர் பிரவின் தங்கம் உட்பட மாவட்ட, ஒன்றிய, நகரக் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Nam Nadu டிவி நியூஸ் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.